வேல்மாறல் மகாமந்திரங்கிறது கிட்டத்தட்ட முருகப்பெருமானுடைய வேலினுடைய மந்திர வடிவம். எப்பவுமே ஒரு மந்திரத்தை திருப்ப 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 சொல்லுவதால் தான் அதனுடைய ஆற்றல் பன்மடங்கு பெருகும். படைத்தல், காத்தல், நீக்குதல், மறைத்தல், அருளல்னு 5 தொழிலை செய்யக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்த சக்தியான வள்ளியினுடைய கண்களுக்கு நிகராக இருக்கிறது வேல்னு சொன்னார். இப்ப நம்ம காத்தை பார்க்கவே முடியாது, அதனால நான் காத்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இதே மூக்கையும் வாயும் ஒரு மணி நேரம் பிடிச்சி வச்சிருந்தோம்னா தெரிஞ்சு சொல்லிடுவோம், ஆமா காத்து இருக்கு காத்து இருக்குன்னு. அதே தான் கடவுள் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆற்றல் நிலையை உணர்ந்து கொள்ளணும்னா நம்ம அதுக்கு தயாராகும். வேல் வந்து இறைவனுடைய பரிபூரண வடிவம், அது வந்து ஒரு அக்னியினுடைய சொரூபம். இப்ப இந்த வேல்மாறலை மனமுருகி நான் ஒன்றி படிக்கும்போது என் உடம்புல சூடேறும். நீங்க வேணா இந்த வீடியோ பதிவு பண்ணணும்னு எத்தனை பேர் ஆமா உண்மை ஆமா உண்மைன்னு எத்தனை பேர் சொல்றாங்கன்னு பாருங்க. என்னன்னா, வேல்மாறல் நீங்க படிச்சீங்கன்னா உங்க முயற்சியே இல்லாம சாமி உங்க வீட்டுக்கு வேல் அனுப்புவார். அலங்காரம் நடந்தது, திரை விளக்கப்பட்டது, தீபாரணை நடக்குது. தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள்தாராய் அருள்தாராய் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு பாட பாட மேல மயில் வந்தது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஆன்மீக பேச்சாளர் விஜயகுமார் சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு, முருகனுடைய அருளால சிறப்பா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல.
நன்றி, நன்றிங்கம்மா,
முருகப்பெருமான் பத்தி நீங்க பேசுறத கேட்டுட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நேர்ல நானுமே கேட்க போறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் சார்.
ரொம்ப நன்றி. எல்லாம் முருகனுடைய திருவருள்.
நீங்க தினமும் வேல்மாறல் படிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். வேல்மாறல் படிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஏதாவது?
நிச்சயமா. அந்த வேல்மாறல் மகாமந்திரங்கிறது கிட்டத்தட்ட முருகப்பெருமானுடைய வேலினுடைய மந்திர வடிவம். அதாவது இறைவனுக்கு வெவ்வேறு வடிவங்கள் இருக்கிறது. இப்ப நம்ம கோயிலுக்குள்ள பார்க்கிறோம், அது சிலை வடிவம். அந்த சுவாமியினுடைய சிலைக்கு கீழே எந்திர வடிவம்னு இருக்கும். எந்திரம்னா இயங்குவதுன்னு அர்த்தம். இப்ப நம்ம ஒரு ஏசி வச்சிருக்கோம், ஏசி எந்திரம், அதை இயக்க வைக்கணும்னா கரண்ட்டுன்னு ஒண்ணு வேணும். அதே எந்திரத்துல சில வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கும், அதுதான் அந்த கரண்ட். அதுக்கு பேரு பீஜ மந்திரங்கள், விதை மந்திரங்கள்னு பேர். அந்த விதை மந்திரங்களும் இறைவனுடைய வடிவம் தான், அதுக்கு பேரு மந்திர ரூபம்னு பேர். அருணகிரிநாதரே அம்மாவை பத்தி நிறைய தடவை சொல்லும்போது வேத மந்திர ரூபி அப்படிம்பார். இப்ப முருகனுடைய வேல் இருக்கு, அதை நம்ம கையில எடுத்து பார்த்தோம்னா அந்த உருவ வடிவம். அதை எழுத்தா மாத்தணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? அந்த வேலுக்கு ஒரு மந்திர வடிவம் இருக்குன்னா அதுதான் வேல் மாறல், வேல் வகுப்பு. அருணகிரிநாதர் கொடுத்தது திருத்தணியில வேல் வகுப்பு. அந்த வேல் வகுப்பை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் நம்மளுடைய நலன் கருதி அதை 108 தடவை சொல்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்தார். எப்பவுமே ஒரு மந்திரத்தை திருப்ப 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 சொல்லுவதால் தான் அதனுடைய ஆற்றல் பன்மடங்கு பெருகும். இப்போ இறைவனுடைய அருளுங்கிற விதை ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம மனசுல விழுந்துருச்சு. அதனாலதான் நம்ம வேல்மாறல் புத்தகத்தை எடுத்து படிக்கிறோம், முருகன் முன்னாடி நிக்கிறோம். ஆனா அந்த விதைய விதைச்சது சுவாமி, அதை தண்ணி ஊற்றி வளர்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அந்த தண்ணிங்க எதுன்னா பக்தி தான் அதனுக்கு ஊற்றக்கூடிய நீர், அதுக்கு போடக்கூடிய உரம் தான் இந்த மகா மந்திரங்கள் எல்லாம். இந்த மந்திரத்தை எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முறை இருக்கிறது. வேல்மாறல் மகா மந்திரம் திருத்தணியில் உதித்தருளும்னு தொடங்கக்கூடிய மந்திரம் 20 தடவை, அது நிறைவு பண்ணும்போது 20 தடவை, மொத்தம் 40, நடுவுல 64 இருக்கு, அப்ப 104. அதுக்குள்ள ஒரு 4 தடவை மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும்னு வரும். அப்ப மொத்தம் 108 தடவை இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயின் நடத்து குகன்வேலே அப்படிங்கிற அந்த 2 வரிகளான மகாமந்திரத்தை மட்டும் திருப்ப திருப்ப சொல்ற மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ ஒரு சந்தேகம் வரும், ஏன் இதை மட்டும் 108 தடவை சொல்லணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுன்னா, அருணகிரிநாத சுவாமி வேல் வகுப்பை எப்படி கொடுத்துருப்பாருன்னா 15 கொஸ்டின் ஒரு ஆன்சர் அந்த துவனியில கொடுத்திருப்பார். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ஆனா எதுன்னு முடிச்சிருக்க மாட்டார். அதாவது படைத்தல், காத்தல், நீக்குதல், மறைத்தல், அருளல்னு 5 தொழிலை செய்யக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்த சக்தியான வள்ளியினுடைய கண்களுக்கு நிகராக இருக்கிறது வேல்னு சொன்னார். ஆனா நிகரானதுன்னு மட்டும் சொல்லிட்டு இது எதுன்னு சொல்லியிருக்க மாட்டார். இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு நிறைவாக வரும்போது மட்டும் ஒரு விஷயத்தை சொல்லுவார். நான் சொன்ன இத்தனை பெருமைகளுக்கும் காரணம் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல்னு முடிப்பார். இப்ப இந்த திருத்தணியில் உதித்தருளும் மந்திரம் நடுவாப்புல இருக்கு, அதுதான் மத்தியமம், சென்ட்ரல் இருக்கு. இதை சுத்தி ஒவ்வொன்றையும் அடுக்கிக்கிட்டே வர்றார். யாரு? நம்மளுடைய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அடுக்கி அடுக்கி இதை ஒரு எந்திரமயமா இருக்கிறார். என்னன்னா உங்களை அறியாமையே உங்களை சுத்தி ஒரு எந்திரத்தை வரைகிறீங்க நீங்க. அதை இந்த உருவகம் சொல்லும் போதே திருப்ப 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 அதை சொல்ல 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 உங்களை சுத்தி ஒரு எந்திர அலை ஒண்ணு உருவாகும். அந்த எந்திரம் எதுன்னா முருகப்பெருமானுடைய எந்திரம். இதையெல்லாம் நீங்க வந்து உடனே ஆராய்ச்சி பண்ணி இல்லை ஏதாவது டெஸ்ட் பண்ணி உணர்வு பூர்வமாகத்தான் இதையெல்லாம் உணர முடியும். இதை உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். இப்ப நம்ம காற்றை பார்க்கவே முடியாது, அதனால நான் காத்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இதே மூக்கையும் வாயும் ஒரு ஒரு மணி நேரம் பிடிச்சி வச்சிருந்தோம்னா தெரிஞ்சு சொல்லிடுவோம், ஆமா காத்து இருக்கு காத்து இருக்குன்னு. அதே தான் கடவுள் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆற்றல் நிலையை உணர்ந்து கொள்ளணும்னா நம்ம அதுக்கு தயாராகணும். இப்படி சொல்லும் போது உங்களை சுத்தி அந்த எந்திர வலை தானாக உருவாகிறது. இதை திருப்ப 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 சொல்ல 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 மனதில் போடப்பட்ட அந்த முருகனுடைய அருளாற்றல் விதையானது வளர்ந்து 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 ஒரு மரமாக மாறுகிறது. அது நீங்க எதை கேட்டாலும் கொடுக்கும். அதுதான் மந்திரம் சித்தி ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. பழைய புராணம் எல்லாம் படிச்சீங்கன்னா மந்திரத்தை சொல்லி அம்பு விட்டாங்க, மந்திரத்தை சொல்லி இதை செஞ்சாங்க அப்படின்னு. மந்திரத்துக்கு நாம் கட்டுப்படுகிறோம். ஒரு காலகட்டத்துக்கு மேல மந்திரம் நமக்கு கட்டுப்படுகிறது. அதனால உடனே அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நான் ஒருத்தனுக்கு சபிக்கலாமா, நான் ஒருத்தனை அப்படி சொல்லவே முடியாது. நீங்க எப்ப மந்திரம் உங்களுக்கு கட்டுப்படுகிறதோ அப்பொழுதே நீங்கள் ஞானத்தினுடைய பாதைக்கு போயிருவீங்க. நீங்க நினைச்சாலும் கெட்டது பண்ண முடியாது. அதுதான் இறைவனுடைய திருவிளையாடல்ங்கிறது. இந்த வேல்மாறல் இது அத்தனையும் நடத்துது. இதுல இன்னொரு அருள் என்னன்னு சொல்லணும்னா, இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை நான் சொற்பொழிவாகத்தான் பண்ண ஆரம்பிக்கிறேன். நிறைய பேர் இதை பத்தி படிச்சு நிறைய கண்கூட பலனை பார்த்தாங்க. இதுல நடக்கிற ஒரு அதிசயம், ஆன்ஸ்பாட் ஒரு அதிசயம் நடக்கும்னா, வேல் வந்து இறைவனுடைய பரிபூரண வடிவம், அது வந்து ஒரு அக்னியினுடைய சொரூபம். இப்ப இந்த வேல்மாறலை மனமுருகி நான் ஒன்றி படிக்கும்போது என் உடம்புல சூடேறும். அது மட்டும் இல்லாம கையில வேல் வந்து வரக்கூடிய அந்த அனுபவம் வரும். இன்னமும் சொல்ல போனா இன்ன வரைக்கும் நீங்க வேணா இந்த வீடியோ பதிவு பண்ணணும்னு எத்தனை பேர் ஆமா உண்மை ஆமா உண்மைன்னு எத்தனை பேர் சொல்றாங்கன்னு பாருங்க. என்னன்னா, வேல்மாறல் நீங்க படிச்சீங்கன்னா உங்க முயற்சியே இல்லாம சாமி உங்க வீட்டுக்கு வேல் அனுப்புவார். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, ஏன்னா வேல்மாறலும் திருப்புகழும் கந்தர் அலங்காரமும் கந்தர் அனுபூதியை நீங்க நினைச்சாலும் படிக்க முடியாது, நான் நினைச்சாலும் படிக்க முடியாது, முருகன் நினைக்கணும். முருகன் நினைச்சா மட்டும்தான் நீங்க அதை பாராயணம் பண்ண முடியும். இந்த பாராயணம் பண்றதுலயுமே ஏகப்பட்ட தடங்கள் வரும். சில பேர் வந்து 10 நாள் படிப்பாங்க, 11வது நாள் எனக்கு ஒன்றும் நடக்கலை, இதுக்கு படிச்சா என்ன படிக்காட்டி என்னன்னு விட்டுருவாங்க. சில பேர் 5 நிமிஷம் படிப்பாங்க, அதுக்கப்புறம் மனசெல்லாம் வேற எங்கேயோ போயிடும். ஆனா சில பேர் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலைகள்.
இந்த நிலையெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த அருள் நிலைக்கு வர முடியும். அப்படி ஒரு அருள் நிலையாகத்தான் நாங்க கண்டது எதுன்னா, எப்போ இந்த வேல்மாறல் மகாமந்திரமானது வேல்மாறல் மகாமந்திர வழிபாடாக மாறியது. அது வந்து கிட்டத்தட்ட இது ஒரு வருடம் நெருங்க போகிறது. இந்த ஒரு வருஷத்துல இந்த வேல்மாறல் மகாமந்திரம் எங்களுக்கு நடத்திய அதிசயங்கள் ஒன்று அல்ல ரெண்டு அல்ல ஆயிரக்கணக்கில். எங்களால நம்பவே முடியல. இவ்வளவு ஆற்றலை முருகப்பெருமான் எங்களுக்கு கொடுப்பார், எங்களை வழி நடத்துவார், அதெல்லாம் சொல்லவே முடியாது. கோயம்புத்தூர்ல முதல் முதல்ல செப்டம்பர்ல ஆரம்பிச்சோம். அப்போ வேல்மாறல் மகாமந்திர வழிபாட்டுக்கு நாங்க எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் வருவாங்க. ஆனா வந்தது 1800 பேர். அத்தனை பேருக்கும் எப்படி அன்னதானம் கொடுத்தோம், எப்படி நடத்தணும், எதுவும் எங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. ஏன்னா எங்களை சுத்தி இருக்கக்கூடிய அடியார்கள் அத்தனை பேருமே பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கிடையாது. ஆனா அவங்க இன்னொரு விதத்துல கோடீஸ்வரங்க. எப்படின்னா முருகனுடைய அருளை பெற்றவங்க. நாங்க அவங்க நினைச்சா முருகன் எதையும் செய்வார். அப்படிதான் அந்த வேல்மாறல் நடைபெற்ற போது ஒரு நம்ப முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. அலங்காரம் நடந்தது, திரை விளக்கப்பட்டது, தீபாரணை நடக்குது. தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள்தாராய் அருள்தாராய் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு பாட பாட மேல மயில் வந்தது. எல்லாம் விது விதுத்து போயிட்டாங்க இப்படி. ஏன்னா அவ்வளவு கூட்டம் நடக்குது, அவ்வளவு இருக்கு, மயில் தோகை விரிச்சு மேல நிக்குது. முருகன் சத்தியம் பண்ணி சொன்னான், இந்த வேல்மாறல் வழிபாட்டுக்கு நான் வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, ஒரு சித்தர் ஐயா ஒருத்தர் வந்தார். அவர் வந்து என் கையை பிடிச்சிட்டு சொன்ன வார்த்தை, இங்க அருணகிரிநாதர் இருக்கிறார் அப்படின்னார். எனக்கு இதெல்லாம் நம்மளுக்கான விஷயம்தானா, நம்மளாம் அதுக்கு தகுதி தானா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனா முருகன் ஒரு விஷயத்தை உணர்த்தினார், இதற்காகத்தான் இந்த பிறவிங்கிறத சாமி முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கோயம்புத்தூரோட நின்றும்னு நினைச்சோம். அதுக்கடுத்து சென்னை திருவொற்றியூர்ல நடந்தது. திருவொற்றியூர்ல நடந்தது அதை விட பெரிய அதிசயம். கிட்டத்தட்ட 2500 பேருக்கு மேல வந்தாங்க. நான் முத தடவை சென்னைக்கு வரப்ப காரணமே இல்லாமல் திருவொற்றியூர் போறேன். இது வரைக்கும் சென்னைக்கு எவ்வளவு ஷூட் வந்தாலும் கோயில்களுக்கு போறதுக்கு நேரம் இருக்காது. ஆனா திடீர்னு நான் ஒரு கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்றேன். நேரா போன திருவொற்றியூர் தான். அடுத்த வேல்மாறல் நடந்ததும் திருவொற்றியூர்ல தான். திருவொற்றியூர்ல நடந்ததுக்கு அப்புறம் அங்க நடந்த அதிசயங்கள் அதுக்கு மேல வரக்கூடிய ஒவ்வொரு அடியாருக்கும் முருகன் பேசக்கூடிய அனுபவம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஊர்லயும் நடந்துகிட்டே வந்தது. இப்ப கிட்டத்தட்ட 10 வேல்மாறலுக்கு மேல நடந்தது. மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கான்னு எல்லா நாடுகள்லையும் நடத்துறதுக்கு சுவாமி அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றது, இந்த தேதி முடிவு பண்றதாகட்டும், யார் நடத்தணும்னு முடிவு பண்றதா இருக்கட்டும், ஒரு சின்ன விஷயம் சொன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. திருப்பதியில எல்லாம் போனா பெருமாளுக்கு வேஷ்டி வாங்கி தர்றதுக்கு கிட்டத்தட்ட 2065 75 வரைக்கும் புக்கிங் இருக்குங்கிறாங்க. அவர் கட்டுறது பூராமே என்னன்னா உள்ளதுலேயே கிராண்டான சில்க் தான் அவர் கட்டுவார். அவர் தான் பணக்கார கடவுள். வால்பாறை முருகன் கோயிலில் தான் நான் வந்து சேவை பண்ணிட்டு இருந்தேன். அங்கே தான் வளர்ந்தது, படித்தது எல்லாமே. அப்போ அங்கே முருகனுக்கு வந்து அபிஷேகமெல்லாம் பண்ணிட்டு வேஷ்டி கொடுப்பாங்க. எனக்கு கோபமாக வரும், ஏன்டா இது ஒரு வேட்டின்னு சாமி கொண்டு வந்து கொடுக்குறீங்களே, அவங்க கிட்ட இருக்க காசுக்கு அவங்க நினச்சா பட்டு எவ்வளவோ வாங்க முடியும், ஆனால் வாங்க மாட்டான். எனக்கு ஆசை அவருக்கு கட்டணும்னு. எப்போ திருப்பதியை பார்க்கும் போதெல்லாம் முருகனுக்கு இப்படியெல்லாம் தான் அலங்காரம் பண்ணணும், கட்டுனா இந்த வேஷ்டி தான் கட்டணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அந்த ஆசையை பூரா சாமி நிறைவேற்றி வச்சார். ஒரு விஷயம் நான் சொன்னேன்ல, ஆச்சரியப்படுவீங்கன்னு. வேல்மாறலுக்கு கிட்டத்தட்ட இன்னும் 10 வேல்மாறலுக்கு வஸ்திரத்துக்கு மட்டுமே ரெடியா இருக்கிறாங்க சாமிக்கு. அத்தனையுமே சாமி கட்டுற ஒவ்வொரு வேஷ்டியுமே பியூர் சில்க்கு தான். இது ஆடம்பரத்துக்காக இல்லை, எங்களுடைய ஆசைக்காக. சாமி அதை ஏத்துக்கிறார். அது ஏன் அவங்க வாங்கி கொடுக்குறாங்கன்னா, இந்த வேல்மாறலுக்கு வேண்டிக்குவாங்க, ஐயா நான் அடுத்த வேல்மாறலுக்கு உனக்கு வஸ்திரம் வாங்கி தரேன்னு. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவர் கட்டுற வேஷ்டி கிட்டத்தட்ட 8000 9000க்கு மேல. ஆனா அவங்க அந்த அளவுக்கு இல்லைனாலுமே சாமி அடுத்த ஒரு அதிசயம் ஒண்ணு பண்ணி விடுவாருங்க. நீங்க அடுத்த வேல்மாறலுக்கு அவங்க அதை விட மும்மடங்கு அள்ளி கொடுத்து விடுவார், மும்மடங்கு அள்ளி கொடுத்துருவார். வேஷ்டி வாங்கிட்டு வந்து கட்டுவாங்க. கட்டும் போதெல்லாம் எனக்கு ஒரு தோணும், இதுக்கு எவ்வளவு நாள் ஆசைப்பட்டேன் உனக்கு இப்படி எல்லாம் தான் கட்டி பார்க்கணும்னு. இன்ன வரைக்கும் நடத்துறார். ஒண்ணு நான் சொன்னேன்ல, எதை கேட்டாலும் அள்ளி கொடுத்துருவாருன்னு. சேலம் வேல்மாறல் வழிபாடு நடக்குது. மண்டபத்தினுடைய வாடகை கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேல வாடகை. ஆனா அந்த அம்மா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு 80,000 போதும்ட்டாங்க. 80,000 வாடகை மட்டும். வேல்மாறல் வழிபாடு நடக்குது. கூட்டம் அவ்வளவு கூட்டம். மண்டபத்து ஓனர் அந்த ஓரமா நின்று பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க நடக்கிறது எல்லாமே. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வேல்மாறல் வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் உட்காந்து ஒரு சின்ன ஆலோசனை கூட்டம் ஒன்று போடுவோம். அங்கே ஒரு விஷயத்தை நான் திருப்ப திருப்ப பதிவு பண்ணுவேன். என்னன்னா, இந்த வேல்மாறல் வழிபாட்டில் எவ்வளவோ நல்லது நடக்குது. அந்த நல்லது பூரா அப்பாவுக்கு தான், முருகனுக்கு தான். ஒரு சின்ன தப்பு நடந்தால் நம்மளுக்கு, அப்படிதான் நான் சொல்லுவேன். வழிபாடெல்லாம் முடிஞ்சது. அந்த அம்மாவுக்கு நாங்கள் கொடுக்கணும், தட்டில் அந்த கேஷ் எல்லாம் வச்சு கொடுக்க போகிறோம். அதை வாங்கி அப்படியே எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த வழிபாட்டுக்கு நான் காசு வாங்குறேன்னா அது முருகனுக்கு நான் செய்யற துரோகமாகும், ஒரு பைசா எனக்கு வேண்டாம் அப்படின்னா. அதை விட ஆச்சரியம், அடுத்த வேல்மாறல் இன்னொரு ஊர்ல நடக்குது. அதுக்கு ஒரு மாசம்தான் கேப் இருக்கும். அவங்க மண்டபத்துல நடந்து ஒரு வாரம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு பூர்வீக சொத்து பல நாட்கள் பல வருஷமா கோர்ட் கேஸ்ல இருக்கு. ஒரு வாரத்துல சாமி அவங்களுக்கு திருப்பி கொடுத்தாரு. ஒரே வாரத்துல அந்த சொத்துல திருப்பி வந்து அவங்க வீடு கட்டி சொன்னாங்க, கிரகப்பிரவேசத்துக்கு நாங்க தான் வரணும்னா. இது மட்டும் இல்ல, வீல் சேர்ல ஒரு குழந்தை வந்ததுங்க. வீல் சேர்ல குழந்தை வருது வேல்மாறல் வழிபாட்டுக்கு. வேல்மாறல் பாராயணம்லாம் நடக்குது. மறாவது வேல்மாறல் வழிபாட்டுக்கு நடந்து வந்தது அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு ஒரு கனவு வருது. அந்த அம்மா என்கிட்ட சொன்ன அந்த விஷயம், வேல்மாறல் வழிபாடு நீங்க பாத்தீங்கன்னா நாங்க உட்கார்ந்து அபிஷேகம் பண்ணுவோம். அந்த இடத்துல எனக்கு பதிலாக அந்த குழந்தை உட்கார்ந்து அபிஷேகம் பண்ற மாதிரி கனவு வருது, நடந்துருச்சு குழந்தை. இது மட்டும் இல்ல, வேல்மாறல் வழிபாட்டுக்கு மட்டும் இல்ல, அங்க விபூதி கொடுக்குறோம். சுத்தமான பசுஞ்சான விபூதி தான். நம்ம வழிபாட்டுல ஒரு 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 சிறந்த விஷயத்தை ஃபாலோ பண்றோம். என்னன்னா, எது கொடுத்தாலும் தரமான தூயதான ஒரிஜினல் மட்டும்தான் சாமிக்கு பயன்படுத்துறது. முடியலையா பயன்படுத்துறதே கிடையாது. தூய பசுஞ்சான விபூதி அது அந்த பேக் பண்றாங்க பாருங்க. பேக் பண்ணும்போது சில பேர்லாம் என்னன்னா நாயம் அடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு, ஆனா நம்ம பேக் பண்ணும்போது ஒரு ரூல் இருக்கு, வேல்மாறல் பாராயணம் பண்ணி தான் பேக் பண்ணணும். அப்படி பேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறது உண்டு. வர வழி பக்தர்களும் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இந்த வேல்மாறல் விபூதி எங்கேயோ ஒருத்தர் கைமாறி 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 ஐசியூல இருக்கிற ஒரு முதியவருக்கு போய் சேருது. அந்த அம்மா அந்த விபூதியை கொடுக்குறாங்க. அப்ப வரைக்கும் ஐசியூல இருக்கிறாங்க. 2 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்றாங்க. அந்த அம்மா Instagramல போடுறாங்க. அவ்வளவு தூரம் கண்ணீர் மல்க அந்த பதிவை போட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கேன்சரை குணப்படுத்துறார். எத்தனையோ அதிசயங்களை வேல்மாறல் வழிபாடு நடத்திக்கிட்டே இருக்கு, நடத்திக்கிட்டே இருக்கு. ஒரு பொண்ணு வந்து வேலை கிடைக்கலன்னு சொல்லி வேல்மாறல் வழிபாட்டுல வந்து கலந்துக்கிட்டாங்க. அது திருச்சியா இங்கன்னு சரியா ஞாபகம் இல்லை. வேலை கிடைச்சதுங்க. நான் சிங்கப்பூர் வேல்மாறல் போறேன், அங்க வந்திருக்கு அந்த பொண்ணு சேவை செய்யறதுக்காக. அப்பதான் நான் சொன்னேன், எப்பா உன்னுடைய மகிமை சாதாரணம் கிடையாது. அதுலேயும் சாமி வந்து இவ்வளவுதான் இருப்பார், வேல் தான் வச்சு பூஜை பண்றோம். இந்த வேல் சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது சாமி ஒரு காட்சி வித்தியாசமா இருக்கும், வேல் தான் இருக்கும். திரைய திறந்த அடுத்த நிமிஷம் ஒரு அதிசயம் ஒண்ணு நடக்கு. என்னன்னா, சுத்தி உட்கார்ந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் முருகன் ஒவ்வொரு மாதிரி காட்சி கொடுப்பார், ஒவ்வொரு மாதிரி காட்சி கொடுப்பார். அது மட்டும் இல்ல, திருவண்ணாமலையில வேல்மாறல் வழிபாடு நடக்குது. முத நாள் சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம் நடத்துறோம். இது அத்தனை வேல்மாறல் பண்ற அதிசயம். சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம் நடத்துறோம். அப்ப நான் ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றேன், கொஞ்ச நேரத்துல இங்க முருகப்பெருமான் வருவார். நம்ம வழிபாட்டுக்கு முருகப்பெருமான் வர்றது சிறப்பல்ல, இந்த திருவண்ணாமலை மண்ணிற்கு தனி சிறப்பு இருக்கு. இங்கதான் அருணகிரிநாதர் முருகனை தடுத்தாட்கொண்டார். இந்த வழிபாட்டுக்கு அருணகிரிநாதர் வருவார், ரமண மகரிஷி வருவார், எல்லாம் சொல்றோம். அப்பவே என்ன பண்றாங்க, ஹோமம் நடக்க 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 போட்டோ எடுக்கிறாங்க. அந்த போட்டோ என்கிட்ட இருக்கு, நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், அந்த பதிவு இதுல போடுங்க. அந்த ஒரு சுவாமி அக்னியில முருகன் இருக்கிறார், கீழே அருணகிரிநாதர் கைகூப்பி உட்கார்ந்து இருக்கிறார். சம்மணம் கொட்டி தாடி கண்ணு கை சகலமும் தெரியுது. அத்தனை பேருக்கு அந்த நிமிஷத்திலேயே முடிவு பண்ணாங்க, சாமி எப்படி இங்க இருக்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அந்த ஹோமத்துல உட்கார்ந்துருக்கும் போது எனக்குள்ள ஒரு உணர்வு ஒண்ணு வருது, ரமண பகவான் அந்த இடத்திற்கு வந்ததான ஒரு உணர்வு எனக்கு வருது. இது நம்மளுடைய கற்பனையா கூடி இருக்கலாம், ஒருவேளை ரமண மகரிஷி நம்ம நினைச்சிருக்கலாம். சரி, நான் உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன் ரமண பகவான் வந்திருக்காரு போலன்ட்டு. முடிச்சுட்டு நானும் என்னுடைய மனைவியும் அன்னைக்கு சாயந்தரம் ரமணாசிரமத்துக்கு போறோம். போகும்போது நான் உள்ள நம்மளுடைய புத்தி தான் தர்க்க புத்தியாச்சு, டெஸ்ட் பண்ணி தானே பார்க்கும் கடவுளை. உள்ள போனோடனே ரமணர்கிட்ட கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க இங்க வழிபாட்டுக்கு வந்தது உண்மைதானா, வரந்தது உண்மைதானான்னு கால் எடுத்து வைக்கிற மயில் கத்துது. ஒரு நிமிஷம் எனக்கு என் மனைவி என்னைய பார்க்குறாங்க, நான் என்ன நினைச்சேன்னு அவங்களுக்கு தெரியாது, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அப்பவும் மேற்கொண்டு மறுபடியும் டெஸ்ட் வைக்கிறேன். இது ஒரு கோ இன்சிடென்ஸா இருக்கலாம்ல. நான் ரமண பகவான்கிட்ட சொல்றேன், சுத்தி நான் வெளியே போகும்போது மயில் ஒரு தடவை தான் கத்தணும், நீ தான் பேசுறேன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் ஒரு தடவை தான் கத்துச்சுன்னா ஏத்துக்கிறேன்னு. வெளியே கால் எடுத்து வச்ச அடுத்த நிமிஷம் கத்துச்சு. அத்தாடி உங்களை நான் டெஸ்ட் பண்ண எல்லாம் நான் வரல, என்னை விட்டுருங்கன்ட்டு அதை சாமி நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி ரமண மகரிஷி தான் வந்தாருங்கிறது காட்டுறதுக்கு நான் இவ்வளவு நாள் ரமணாசிரமம் போயிருக்கேன், அங்க ஒரு புகைப்பட கண்காட்சி இருக்கிறது எனக்கு தெரியாது. என் மனைவியை சுத்தி அங்கிட்டு கூப்பிட்டு போனான். ஒவ்வொரு போட்டோ ஒவ்வொரு போட்டோவை பார்த்துட்டு வரோம். கீழே ரமண பகவானுடைய ஒரு போட்டோ மயில் மேல உட்காந்து கையில வேல் வச்சிருக்கிறாரு. தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு. அந்த மாதிரி எல்லாம் சாமியினுடைய அதிசயங்கள் எவ்வளவோ இருக்கு. வேல்மாறல் பாடி கணவன் மனைவி சேர்ந்த அதிசயம் இருக்கிறது. வேல்மாறல் பாடி எத்தனையோ பேருனுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. ஆனா நான் ஒவ்வொரு தடவையும் வேல்மாறல் இதையெல்லாம் கேட்கும்போது இதை கேட்கக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் உள்ளுக்குள்ள பக்தியை மீறி ஒரு ஆசைதான் வரும். எனக்கு இது நடக்காதா, எனக்கு இது நடக்காதா, எங்க வீட்லயும் இந்த பிரச்சனை இருக்கேதுன்னா. ஆனா நான் சொல்றது தாழ்மையான வேண்டுகோள், இந்த வேல்மாறல் படிக்கணும்னா முருகா உன்னுடைய அருளை தாண்டி வேற எதுவும் எனக்கு வேண்டான்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட முருகன் வருவார். ஏன்னா நம்மளுடைய ஆசையும் நம்மளுடைய தேவையும் ஒருபோதும் நிறைவேற, அது வந்து நிறைவேறினாலும் பத்தாது. என் வேல்மாறல் வழிபாட்டுக்கு வர அத்தனை பேர்ட்டு நான் சொல்றது அதுதான். நீங்க இங்க வந்திருக்கீங்க, வந்தோம்னா உங்களுக்கு எல்லாம் நடந்துரும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா யார் யாரெல்லாம் முருகன் வேணும்னு வந்திருக்கீங்களோ அத்தனை பேருக்கு முருகன் கிடப்பார், அதுல மாற்றமே கிடையாது. வேல்மாறலும் திருப்புகழும் அதை நடத்தி காட்டும். யாராவது இந்த கலியுகத்துல யாராவது முருகன் பேசுவாரா, முருகனை பார்க்க முடியுமானா, நீங்க எப்ப அடிபணிஞ்சு அந்த பெரும் கடவுள் முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லைன்னு உணர்றீங்களோ முருகன் நான் இருக்கேன்னு உணர்த்திடுவார். வேல்மாறல் இன்னமும் அதிசயங்கள் நிறைய இருக்கிறது.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.